எங்களோட அந்த தோல்விக்கு காரணமே அவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாஃப் டூப்ளசிஸ் வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்றுக்கு நடந்து முடிஞ்ச ஆர்சிபி vs KKR மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண கேகேஆர் டீம் வந்து நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொல்லி தாங்க சூஸ் பண்ணாங்க. ஆர்சிபி டீமை பொறுத்த வரைக்கும் நம்ம விராட் கோலி வந்து செம்மையான ஸ்டார்ட் வந்து கொடுத்தாருங்க. இன்னொரு பக்கம் நம்ம கேமரன் கிரீனுமே செம்மையா ப்ளே பண்ணாரு. நம்ம விராட் கோலிக்கு ஒரு சில கேட்சுமே விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கிளென் மேக்ஸ்வெலுக்கு மொத்தம் 2 கேட்ச் வந்து தொடர்ந்து விட்டாங்க. அதுக்கப்புறமும் நம்ம கிளென் மேக்ஸ்வெல் வந்து ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணல. சரி இவங்க ஒழுங்கா ஆடலனாலும் பரவாயில்ல, நம்ம ஸ்டாட்ஸ் வந்து காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி தாங்க எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எல்லா மேட்ச்லுமே ஹோம் டீம் தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நேற்றைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிபியோட ஹோம் கிரவுண்டான சின்னசாமி கிரவுண்ட்ல தாங்க நடந்துச்சு. அந்த கிரவுண்ட்லயாச்சும் ஆர்சிபி ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்தது. ஒரு 182 ரன் அடிச்சிருக்காங்க. இது போதுமான்னு கேட்டால் நல்ல போலிங் அட்டாக் இருந்தால் கண்டிப்பாக போதுங்க. ஆனால் அவங்க கிட்ட இருக்க லைனப்ஸ்க்கு 250 அடிச்சாலுமே ஈஸியாக தோத்துருவாங்க. அந்த மாதிரி தான் போலிங் போட்டுட்டு இருக்காங்க. அதே நம்ம சுனில் நாராயணுக்கு ஆர்சிபி டீமை பார்த்தா எப்படி இருக்கும்னு தெரியலங்க. ஆர்சிபியை பார்த்தாலே போட்டு பொழந்து எடுக்கிறாரு. பவர் பிளேலே கிட்டத்தட்ட 47 ரன் அடிச்சிருந்தாரு நம்ம சுனில் நாராயண். அவர் அடிக்கிறாரா இல்லை இவங்களா கொடுக்குறாங்களான்னு தெரியல. அடிச்ச பால் எல்லாமே சிக்ஸ் தாங்க போகுது. பவர் பிளேலே 6 சிக்ஸ் அடிச்சிருந்தாரு நம்ம சுனில் நாராயண் மட்டுமே. இன்னொரு பக்கம் பவுலிங்கை பார்த்தா நம்ம முகமது சிராஜ் 3 ஓவருக்கு 46, இன்னொரு பக்கம் நம்ம அல்சாரி ஜோசப் 11.5 கோடி கொடுத்து வாங்கினாங்க, 2 ஓவருக்கு 34. இந்த மாதிரி பவுலிங் இருந்தால் கண்டிப்பா பிளே ஆஃப்ஸ் இல்லைங்க, டாப் 8க்குள்ள கூட வர முடியாது. 10வது பிளேஸ் இல்லை 9வது பிளேஸ் வந்து இப்பவே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதை பத்தி தாங்க நம்ம ஃபாப் டூப்ளசிஸும் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து எதிர்பார்த்தோம். பவர் பிளேவை பொறுத்த வரைக்கும் செம்மையா இருந்துச்சு பேட்டிங் ஆட, போக போக ஸ்லோ ஆயிடுச்சு. விராட் கோலிக்கு அந்த அளவுக்கு வந்து பேட்ல படவே இல்லை. பட்டிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த ஸ்கோர் வந்து நாங்கள் 200க்கு மேல வந்து ஸ்கோர் பண்ணிருப்போம். எங்க டீம் பவுலர்ஸ் எல்லாமே ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டாங்க. அதாவது கேகேஆர் பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நிறைய வந்து ஆஃப் கட்டர்ஸ் வந்து போட்டாங்க. ஆனால் எங்க டீம் பவுலர்ஸ் வந்து அதை போட மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கான காரணம் நம்ம சுனில் நாராயண் அண்ட் பிலிப் சால்ட் இவங்க ரெண்டு பேரும் அடிச்ச அடியில தான் மொத்தமா வந்து எல்லாருமே ப்ரெஷர் ஆயிட்டாங்க. எப்படி போடுறதுனே தெரியாம தான் மாத்தி மாத்தி போட்டாங்க. இந்த இன்னிங்ஸ்ல சுனில் நாராயண் அண்ட் பிலிப் சால்ட் ரெண்டு பேரும் செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. போலிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆண்ட்ரே ரசல் போட்டதுல 80% வந்து வெறும் ஸ்லோ பால் தான் போட்டாரு. அந்த மாதிரி போலிங் போட்டிருந்தா கண்டிப்பா நாங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கலாம். பட் ஆனால் நிறைய மிஸ்டேக் வந்து பண்ணியிருக்கோம். அடுத்த மேட்ச்ல வந்து நாங்க திருத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஃபேப் டூப்ளசிஸ் வந்து சொல்லியிருக்காருங்க. சரி ஓகே, இந்த மேட்ச்ல நம்ம ஆர்சிபி டீம் தோத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ஸ்ல நீங்களே சொல்லிட்டு போங்க.